நம்ம பண்ணையில் வந்து பார்த்தோன்னா ஒரு கோம்பைனை சேர்ந்த ஒரு குட்டி இருக்குன்னு சொல்லி இந்த விளம்பரம் கொடுத்துருந்தேன். நாய்க்கு காசுலாம் கொடுக்க வேணாங்க, ஃப்ரீயாக வந்து பிடிச்சிங்க சொன்னேன். நண்பர் ஒருத்தர் வந்திருக்காரு, நம்ம சேனலை பார்த்து தான் வந்திருக்கிறாரு. உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
பேர் அஜித் குமார்.
அஜித். என்ன ஊர்லேருந்து வரீங்க?
எஸ்னூர், கடலூர் மாவட்டம், விருத்தாச்சலம்.
எசனூர், கடலூர் மாவட்டம், விருதாச்சலம் வட்டம், அங்கேருந்து வந்திருக்கிறாங்க. பேர் அஜித்து. நம்ம குட்டி வந்து இப்போ விருதாச்சலம் பக்கத்தில் போகுதுங்க. அந்த அவினாஷ் கொடுப்பா, குட்டியை கொடுப்பா. நம்ம குட்டி இப்போ விருதாச்சலம் நோக்கி போயிட்டுருக்குறாங்க. பாட்டு வாங்க பாசு, பத்திரமா வளர்த்துக்கோங்க. நல்லா வளர்த்தா கூப்பிடுங்கண்ணா.
ஆ சரி.
காவலுக்கு சிறப்பாக இருக்கும். இது வந்து கிட்டத்தட்ட ஒரிஜினல் கோம்பைனை சேர்ந்தது தாங்க. நீங்கள் நாயை பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும் நாய் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நிறைய பேர்த்த கேட்டேன், பரவாயில்ல. இப்போ எங்கள் ஊர் லோக்கலில் கேட்டாங்க, லோக்கலில் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டேன். லாங்லேருந்து வராங்கன்னு அவங்ககிட்ட கொடுத்துருக்குறேன். எடுத்து போயிட்டாங்க பாசு.
வந்து பிடிச்சிக்கிறோன்னாங்களா, என்ன சொன்னாங்க?
நான் வாட்டு வாங்கினேன்.